Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அவல் லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நான் வந்து ஆழாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த கப்பு. நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸோ டம்ளரோ ஒரு கப்போ எது மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட்டில் நான் சொல்கிற அளவெல்லாம் போட்டுக்கோங்க. இந்த கப் அளவுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இது கூட வந்து நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது உடச்ச கடலை எடுத்திருக்கேன். ஒரு 6 ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வறுக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அது வாசமாக மணமாக இருக்கும் நெய்யில் சேர்த்து வறுக்கும் போது. அதுக்காக நான் வந்து நெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேமும் வேணாம் ஸ்லோவும் வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து நம்ம வறுத்துக்கலாம். வறுத்த பிறகு இதுலேயே வந்து நம்ம உடச்சக்கடலையும் அந்த ஏலக்காவையும் சேர்த்து வறுத்துக்க போகிறோம். வறுத்து ஆற வச்சு பொடி பண்ண போகிறோம். இதை நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸுக்கு நார்மல் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நம்ம வறுத்தாச்சு. இது கூடவே வந்து நம்ம உடச்சக்கடலையும் அந்த ஏலக்காவையும் சேர்த்து நம்ம இந்த நெய்யிலே வறுத்துக்க போகிறோம். இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்தாச்சு. ஸ்லோலியே வச்சு நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து 2 கப்பு அளவுக்கு நான் சுகர் எடுத்திருக்கேன். ஒயிட் சுகரு. நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் 2 கப் அளவு எடுத்து இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ ஆற வச்சிருக்க அந்த அவுள் உடச்சக்கல்லையும் நான் இதில் மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் பவுட்ரு பண்ணி ஒரு பவுலில் கொட்டிக்க போகிறேன். இப்போ அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரைச்ச ஒயிட் சுகரை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இதுக்கு நம்ம ஆற வச்சுருந்த இதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாது. நல்லா பசங்களுக்கு எடுத்து வச்சு கொடுக்கறதுக்கும் ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாகவும் இருக்கும். இதை அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை இந்த அளவுக்கு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சதெல்லாம் கொட்டியாச்சு. இப்போ ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் வந்து சேர்த்துருக்கேன். இது எவ்வளோக்கு எவ்வளோ நெய் ஊற்றி கலந்து பிசைகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ உருண்டை நமக்கு நல்லா கிடைக்கும். அதனால் அதில் முந்திரி வந்து ஒரு 10 முந்திரிக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொன்வருவில் வறுத்து அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த முந்திரி நெய்யோடு அப்படியே சேர்த்து நம்ம கலந்துக்க போகிறோம். அதுக்குள்ளே இதை வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் அது ஊற்றுறதுக்கு. இப்போ நல்லா முந்திரி வந்து இந்த அளவு செவந்து வந்திருக்கு பாருங்கள், கோல்டன் ப்ரௌனுக்கு. இந்த அளவு செவந்து வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்து இந்த மாவில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நெய்யோடு அப்படியே சேர்த்துக்கணும்.
இப்போ நெய்யை வந்து வறுத்து ஊற்றுனதை நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கை வச்சு, சூடு இருக்கும் அதனால் கொஞ்சம் கரண்டியில் கலந்து கொடுத்துட்டு ஆறுன பிறகு கை வச்சு நல்லா லட்டு பிடிக்கலாம் நம்ம. இப்போ சூடோடவே இந்த மாதிரி நெய்யை ஊற்றி கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே கை வச்சு ஒரு லட்டு பிடிச்சிடணும். இல்லைன்னா வந்து நமக்கு லட்டு வந்து இந்த அளவுக்கு அழுத்தமாக கிடைக்காது. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே கடகடன்னு பிடிச்சிடலாம். நம்ம கொஞ்சம் அப்படி பிடிக்க வரல, தூளாகுது அப்படின்னா இன்னும் ஒரு 2 ஸ்பூனுக்கு இல்லை 4 ஸ்பூனுக்கும் நெய்யை வந்து நல்லா உருக்கி அந்த சூடோடு சேர்த்துட்டு பிடிங்க, வரும் கண்டிப்பாக. அப்படி இல்லை ஒயிட் சுகர் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வெள்ளை பாகு எடுத்துக்கோங்க. வெள்ளை பாகு எடுத்துட்டு தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு கரையிற அளவு எடுத்தால் போதும். நம்ம அந்த பதம் வர வேண்டியதில்லை, கம்பி பதம்லாம். இதை நல்லா வந்து அதை கூட சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். அது சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நம்ம பொடி லட்டு உருண்டை மாதிரி வராது, அது சாஃப்டாக வந்து லட்டு மாதிரி வரும். அது வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக வந்து நான் அந்த டிஷ்ஷும் வந்து எப்படின்றத இன்னொரு நாள் நான் செஞ்சு போடுறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.